திமுக வழக்கறிஞர் திமுக வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
ஏற்கனவே நடைமுறையில் இருந்த சட்டங்களின் சரத்துகளையும் பிரிவுகளையும் அதனுடைய கருத்துக்களையும் மாற்றி புதிதாக, அதாவது இந்திய சட்டம், இந்திய தண்டனை சட்டம் என்று இருந்த சட்டத்தினை மாற்றி பாரதிய நியாய சங்கீதா என்ற சட்டத்தினையும், அடுத்தது இந்திய விசா குற்றவியல் விசாரணை முறை சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை மாற்றி பாரதிய நாகரிக சாரி வாய்க்கு நுழையாத, அதாவது யாருமே பேச முடியாத அளவுக்கு உள்ள இந்த சட்டங்களையும், அதே போல இந்திய சாட்சிய சட்டத்தை மாற்றி இந்திய சாட்சிய அதிநியாயம் அப்படிங்கிற சட்டத்தை உருவாக்கியுள்ளார்கள். இந்த சட்டமானது டிசம்பர் இருபதாம் தேதி நடைமுறை எடுத்துக்கொள்ளப்பட்டு இருபத்தைந்தாம் தேதி டிசம்பர் இருபத்தைந்து தமிழக குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்று ஜூலை ஒன்று முதல் அனைத்து மாநிலங்களிலும் இது நடைமுறைக்கு வந்துள்ளது. அதாவது இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலும் மக்களுடைய மக்களை வந்து பழிவாங்கி போலீசுக்கு அதிக அதிகாரத்தை கொடுத்து இந்திய அரசியலமைப்புக்கும் இறையாண்மைக்கும் எதிராக உள்ள சட்டத்தினை எதிர்க்க வேண்டும் என்று எங்கள் தலைவருடைய உத்தரவு ஏற்பட உத்தரவுக்கு இணங்க இன்று அனைத்து நீதிமன்றங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. மேலும் நாளை மாநிலம் தழுவிய எங்களுடைய சட்டத்துறையின் சார்பாக உண்ணாவிரத போராட்டமும் நடைபெற இருக்கிறது என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னையில் நடைபெற உள்ளது என்று உண்ணாவிரதம் நடைபெற உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் இந்தியாவிலே இருக்கின்ற மதவெறி பிடித்த மோடி அரசு எதிர்கட்சிகளை எல்லாம் சஸ்பெண்ட் செய்துவிட்டு தான் தோன்றித்தனமாக ஏற்பாடு செய்திருந்த மூன்று குற்றவியல் சட்டங்களையும் மாற்றி சமஸ்கிருதத்திலே பெயர் சூட்டி இங்கே இருக்கின்ற மக்களை எல்லாம் நாமெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களைப் போலவும் ஒடுக்கப்பட்டு நசுக்கப்படுகின்ற மக்களைப் போலவும் அவளுக்கு ஏற்ற சமஸ்கிருத மொழியிலே பெயர்களை சூட்டி இந்தியாவுடைய இறையாண்மைக்கும் சமூக நீதிக்கும் எதிரான ஒரு சட்டத்தை இயற்றி இன்றைய தினம் இந்தியாவிலே மூன்று குற்றவியல் சட்டங்களை நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். இதனை எதிர்த்து தமிழகம் முழுமையும் ஆர்ப்பரித்து இருக்கின்ற வழக்கறிஞர் சமூகத்தை ஒன்றிணைத்து இந்த சட்டங்களை தமிழகத்திலேயும் சரி இந்தியாவிலும் சரி வேண்டாம் என்று நமது கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவருடைய உத்தரவின் பேரிலே கழகத்தினுடைய வழக்கறிஞரணியினுடைய செயலாளர் அருமைக்குரிய மூத்த வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ அவர்களுடைய அறிவுரையின் பேரிலே இன்றைய தினம் தூத்துக்குடியிலே இந்த மூன்று சட்டங்களையும், சமஸ்கிருதத்தை அடிப்படையாக பெயராக கொண்டிருக்கின்ற சட்டங்களையும், மக்கள் விரோத காவல்துறைக்கு சாதகமான சாமானிய மக்களையும் பாதிக்கக்கூடிய இந்த மூன்று சட்டங்களையும் ஒதுக்கி தள்ள வேண்டும், புறந்தள்ள வேண்டும், இந்த இந்தியாவிலிருந்து தூரே எறிய வேண்டும் என்ற ஆக்ரோஷமான வேண்டுகோளோடு இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இன்னும் மதவெறி பிடித்த மக்களை பிரித்தாளுகின்ற மோடி இந்த மூன்று சட்டங்களையும் தூக்கி எறியவில்லை என்று சொன்னால் மாண்புமிகு தளபதியினுடைய உத்தரவை பெற்று தமிழகத்தினுடைய அனைத்து சமூக வழக்கறிஞர்களும் போராடி வெற்றி காண்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ற பெயரில் புதிய சட்டங்களை உருவாக்கியுள்ளார்கள். அதாவது என்னவென்றால், ஏற்கனவே உள்ள சட்டங்களின் பெயர்களையும் அதனுடைய சரத்துகளையும் அதனுடைய பிரிவுகளையும் மாற்றி புதிதாக சமஸ்கிருத மொழியில் சமஸ்கிருத திணிப்பு, அதாவது அப்படி என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பெயர்கள் வந்து எப்பொழுதுமே ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும். அதை மாற்றி, அதாவது ஆர்டி அரசியலமைப்பு சட்டம் நானூற்றி நாற்பத்தி எட்டு சரத்தை மாற்றி புதிதாக இவர்கள் சமஸ்கிருதத்தில் பெயர் வைத்துள்ளார்கள். இது இந்த சட்டமானது முதலில் ஆகஸ்ட் மாதம், அதாவது மணிப்பூர் கலவரத்தின் போது அந்த சமயத்தில் தான் முதல் ச சட்டத்தை வந்து அமித்ஷா அவர்கள் வந்து மக்களவையில் வந்து நிறைவேற்றுகிறார்கள், கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்த பிறகு அது விவாதத்துக்கு ஏற்பட்ட எடுத்துக்கொண்டு அது வந்து வாபஸ் பெறப்படுகிறது. பின்பு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி இந்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள், மறுபடியும் கொண்டு வருகிறார்கள். டிசம்பர் பதிமூணாம் தேதி பாராளுமன்றத்தில் மஞ்சள் குண்டு வெடிக்க வந்து வீசப்பட்டு அதில் பிரச்சனை ஏற்படும் பொழுது நூற்றி நாற்பத்தி நாலு எதிர்கட்சி எம்பிக்களை வெளியே அனுப்பிவிட்டு இருந்த மீதி இருந்த பாஜக எம்பிக்களின் அடிப்படையில் விவாதமின்றி குரல் வாக்கு அடிப்படை அடிப்படையில் தான் இந்த சட்டமானது உருவாக்கப்பட்டுள்ளது. இது ஜனநாயகத்துக்கும் அரசியலமைப்பு சட்டத்துக்கும் எதிரான ஒரு சட்டம். அதனால் எங்கள் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவுப்படி இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த சட்டங்களை வந்து வாபஸ் பெற்று பழைய சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக ஆர்ப்பாட்டங்கள் வந்து ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேர் என்ன சொல்லுங்க?
உதயரம்பருதி, வடக்கு மாவட்ட அமைப்பாளர்.